அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில இன்றைய தினம் நம்ம பார்க்க போற பேச போற மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக பல்வேறு விதமான செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில அஸ்வெசும முதலாவது கட்டத்திற்கு விண்ணப்பித்து கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றவர்களும் சரி, அப்படி இல்லாட்டி அஸ்வெசும முதலாவது கட்டத்தோட ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல தொடர்பு பட்டவங்களாக இருந்தாலே அவர்களுக்கு இப்போ மீளாய்வு செய்யணும் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கை வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பான ஒரு முழுமையான தெளிவான காணொலியை கூட நான் வழங்கியிருந்தேன். அதே சந்தர்ப்பத்துல இந்த மீளாய்வு தொடர்பாக இன்னும் சில விடயங்கள் வந்து இப்போ வெளியாகி இருக்குது. அது தொடர்பான தகவல்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விடயத்தை சொல்லியாக்கணும். இலங்கையில் ஏற்பட்டிருக்கிற அசாதாரண சூழ்நிலையின் காரணமாக பல உறவுகள் தங்களுடைய உடைமைகளை இழந்திருக்கிறாங்க, உறவுகளை இழந்திருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நிலையில இப்போ பலருமே வந்து நாடளாவிய ரீதியில இருக்கக்கூடிய தற்காலிக முகாம்கள்ல தங்களுடைய வீடுகளை இழந்து தற்காலிக முகாம்கள்ல வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. சோ அவர்கள்லாம் சரியான முறையில பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு நம்புறேன். குறிப்பாக இந்த இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட இதுவரைக்கும் இலங்கையில வந்து 600க்கும் மேல மக்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அது நாடளாவிய ரீதியில குறிப்பாக இம்முறை அதிகளவுல மலையகம் பக்கம், அதே மாதிரி வடக்கு கிழக்கு, கொழும்பு, கம்பகா இப்படி பல இடங்கள் வந்து அதிக அளவுல பாதிக்கப்பட்டிருக்குது. சோ இந்த இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய நமது யூடியூப் சேனல் சார்பாக நம்ம பிரார்த்தனை செய்து கொள்வதோட, இந்த நேரத்துல நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்லிக் கொள்வதோட நீங்களும் ரொம்ப பாதுகாப்பாக இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். சோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போற விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிக அளவுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக பல விடயங்களை வந்து நம்ம பேசிட்டு இருக்கிறோம், பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில கடந்த நவம்பர் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து இந்த டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்புடைய ஒரு முக்கியமான செயற்பாடு வந்து இடம்பெற்றுக் கொண்டிருந்துச்சு. அதாவது இந்த அஸ்வெசும முதலாவது கட்டத்தோட தொடர்பு பட்டவங்க சகலருமே வந்து மீளாய்வு நடவடிக்கையை செய்யணும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து இலங்கையினுடைய அரசாங்கத்தினுடைய தகவலுக்கு அமைவாக வந்து நலன்புரி நன்மைகள் சபையினூடாக அந்த தகவல் வந்து மக்களுக்கு வழங்கப்பட்டிருந்தாலும், இலங்கையில் ஏற்பட்ட அசாதாரண சூழலின் காரணமாக மக்கள் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறனால இதை வந்து இன்னும் சரியான முறையில பலருமே வந்து செய்யாம இருப்பீங்க. குறிப்பாக வந்து இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டிருக்கிறனால முழுமையாக வந்து தங்களுடைய உடைமைகளை இழந்திருப்பாங்க, உறவுகளை இழந்திருப்பாங்க. இப்படி இருக்கிற நிலையில இலங்கையினுடைய அரசாங்கத்தினால வந்து இப்போ பல்வேறு விதமான நிவாரண உதவிகள் வந்து வழங்கப்பட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம சர்வதேச நாடுகளும் இலங்கையில இந்த நிவாரண உதவிகளை வழங்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் வந்து குறிப்பாக இலங்கையில இந்த இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து பல உதவிகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற நிலையில இந்த அஸ்வெசும முதலாவது கட்ட மீளாய்வு செயற்பாடு வந்து இப்போ நீடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கால எல்லை வந்து நீடிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. குறிப்பாக உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், அஸ்வெசும முதலாவது கட்டத்தோட தொடர்புடையவர்கள் சகலருமே வந்து நவம்பர் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 10ஆம் தேதிக்குள்ள இந்த மீளாய்வு நடவடிக்கையை செய்யணுங்கிற ஒரு தகவலை வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்கிற நிலையில இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த கால எல்லையை வந்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் மீளாய்வுக்கான விண்ணப்பங்களை வழங்க முடியும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து வழங்கியிருக்கிறாங்க. அதே சந்தர்ப்பத்துல மீளாய்வு தொடர்பு, மீளாய்வு எப்படி செய்யலாம், சரியான முறையில ஆன்லைன்ல செய்யறது நல்லமா, இல்லாட்டி நேரடியாக ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்கறது நல்லமா அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கமான காணொலியை கூட என்னுடைய யூடியூப் தளத்துல பதிவு செய்திருந்தேன். பலருமே வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. சோ அப்படி இன்னும் பார்க்காதவங்க இந்த காணொலியூடாக அந்த தகவலை நான் உங்களுக்கு பதிவு செய்து கொள்றேன். முடியுமாக இருந்தா அந்த காணொலியையும் பார்த்து முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அதே சந்தர்ப்பத்துல இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியாகணும். இப்போ இலங்கையில இந்த இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்ட உறவுகளுக்காக வந்து இலங்கையினுடைய அரசாங்கத்தினால நிவாரணங்கள் வந்து வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. குறிப்பாக இந்த நிவாரணங்கள் வந்து நீங்க உங்களுடைய பிரதேசத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரதேச செயலகத்துல நீங்க இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்ட பகுதிக்குள்ள அவர்கள் வெளியிடப்படுகின்ற அந்த அறிக்கைக்குள்ள நீங்க இருப்பீங்களாக இருந்தா, அந்த பிரதேசத்துக்குள்ள இருப்பீங்களாக இருந்தா உங்களுக்கு வந்து அரசாங்கத்தினால வழங்கப்படுகின்ற ரூபாய் 10,000த்துல இருந்து 50,000 வரைக்கும் உங்களுடைய இழப்பீடுக்கு அமைவாக வந்து அந்த இழப்பீட்டு தொகையை வந்து நிவாரணமாக வந்து நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது தொடர்பான தகவல்களை உங்களுடைய பிரதேச செயலகங்கள்ல வந்து இருக்கக்கூடிய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையங்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சோ அது தொடர்பான ஒரு காணொலியை கூட என்னுடைய யூடியூப் தளத்துல நேற்றைய தினம் பதிவு செய்தேன். அந்த விடயங்களை பார்க்காதவங்க பார்த்து சரியான முறையில் நிவாரணங்களை பெற்றுக்கொள்ளுங்க. அதே சந்தர்ப்பத்துல இந்த மீளாய்வு நடவடிக்கைக்கு இன்னும் விண்ணப்பிக்காதவங்க தயவு செய்து முடியுமான அளவு இந்த டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் காத்திருக்காம வெகு விரைவாக வந்து இந்த செயற்பாடுகளை மேற்கொள்வீங்க அப்படின்னு நம்புறேன். சோ இனி வரக்கூடிய நாட்களையும் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து ரொம்பவுமே கவனமா இருங்க. உங்களுடைய உறவுகளையுமே வந்து கவனமா வைத்துக் கொள்வீங்க. நீங்க இருக்கக்கூடிய இடங்கள் வந்து அனர்த்தங்கள் இடம்பெறக்கூடிய இடமாக இருந்தால் சரியான முறையில் அதை வந்து உங்களுடைய பிரதேச செயலகங்கள் அப்படி இல்லாட்டி அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையங்கள்கிட்ட சரியான ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு அதற்கான தகுந்த செயற்பாடுகளை மேற்கொள்வீங்க அப்படின்னு நம்புறேன். எனவே இந்த விடயங்களை தான் இன்னைக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். தொடர்ந்து என்னுடைய யூடியூப் தளத்தோட இணைந்திருங்க. இன்னும் பல தகவல்களை உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்கிறேன். இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண்.